உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
லட்டு சர்ச்சை விவகாரத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்க மகா சாந்தி ஹோமம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி காலை ஆறு மணிக்கு ஹோமம் தொடங்கியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த மகா சாந்தி ஹோமம் குறித்தான சிறப்பு அம்சங்கள் என்ன? மேலும் இந்த யாகத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? அங்குள்ள கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு தயாரிக்கும் பயன்பாட்டிற்கு நெய்யில் கலந்து அந்த நெய்யில் அந்த பயன்பாட்டிற்காக கலக்கும் நெய்யில் வந்து மாட்டுக் கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய்கள் கலந்திருப்பதாக வந்த சர்ச்சையை அடுத்து இந்த தோஷத்திற்காக பரிகாரம் செய்யப்படும் என நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் திருப்பதி திருமலை தேவஸ்தான முதன்மை செயல் அலுவலர் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். இந்த இன்று காலை வந்து இந்த மகா சாந்தி யாகம் நடத்தப்பட இருந்தது. இந்த சாந்தி யாகம் தொடர்ந்தது. இதில் வந்து கோவில் வளாகத்தில் உள்ள யாக மண்டபத்தில் மூன்று யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு அதில் எட்டு வேத பண்டிதர்கள் கலந்து கொண்டு இந்த மகா சாந்தி யாகத்தை நடை தற்போது நடந்து வருகிறது. இது தொடர்ந்து காலை இன்று காலை பத்து மணி வரை நடக்கும் என்று தேவஸ்தான தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.